ஆவடி மாநகராட்சி துணை மேயர் இல்லத்தில் தூய்மை பணி தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ஆவடி மாநகராட்சி துணை மேயர் திரு சூரியகுமார் அவர்களின் தாயாரின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தினை முன்னிட்டு அவரது இல்லத்தில் பட திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசியல் ஆய்வு மைய செயலாளர் இரா அந்திரிதாஸ் கலந்து கொண்டு தெய்வ திரு விஜயா அம்மாள் அம்மையாரின் திருவுருவ படத்தை திறந்து வைத்து மாலை அணிவித்து மரியாதை செய்து தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானத்தை வழங்கினார். இதில் ஆவடி பகுதியைச் சேர்ந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த ஆவடி மாநகராட்சி அவைத் தலைவர் வை வேலு, பொருளாளர் தினகரன், பகுதி செயலாளர்கள் பக்தன், நகரமன்ற உறுப்பினர் கார்த்திக், காமேஷ் மற்றும் இளைஞரணி அமைப்பாளர் கிறிஸ்டோபர், மாணவரணி அமைப்பாளர் வழக்கறிஞர் பிரசாந்த், கதிர், கண்ணன், ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.